ஞானாரந்தமயம் தேவம் நிர்மல ஸ்வடிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றது இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் ரிஷவ ராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுற அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தியானதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷயம் அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்றான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்கிறான் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமி அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லைன்னா அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேனா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கோம் அதில் போய் பாருங்கள் இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னு பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த என்னுடைய யூடியூப் சேனல் நிறைய சொல்லியிருக்கேன் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காரடையான் நோண்டு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனையும் கூடுறது அப்படின்னுவா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்து பொருந்தவள் அப்படின்றதுனால இந்த காரடையா நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையா நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தாலும்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு த பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்கிட்ட சே வச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய ப என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்டாலிங்கில் போயின்ட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தேலையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷப ராசி நினச்சின்றப்பா மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீர்ஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துளா ராசின்னு நினச்சின்னு இருப்பாள் அவளுக்கு ருச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துகிட்டு இருப்பாள் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துகிட்டுருக்கு நினச்சு இருப்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இலையான நல்ல நேரம் நடக்கிறது நன்றி இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறியிருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றது சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார் சனி வந்து ஆட்சி பெற்ற சனியாக இருக்கு மூல திருகோணம் வீடு அதனால கும்ப சனி வேற ஜென்ம சனி நடக்கிறது ஏழரை சனியில் அதனால ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா ஏன்னா தை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் அதை தவிர பார்த்தேனா எடுத்த காரியங்களில் வெற்றி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சம் அதாவது நாலு ஒம்போதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாசத்துல ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தந்தை தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அது தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த இதுல பார்த்த இந்த கும்பராசிக்காரர்கள் பேச்சில் இந்த மாதம் வந்து எல்லாரையுமே வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் பார்த்தா குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தன காரகன் தனஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றதற்கு சம் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது திடீர் பண வரவு அதாவது எவ்வளோ எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கரன் ஆட்சி பெறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாங்க தாயினுடைய உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிலே இருக்க பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் மொத்தம் இருக்கார் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சற்று எதிர்பாலனத்தவரோட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும் அது தவிர பார்த்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து உங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் அதிகமாக இருக்குது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நீங்கள் வச்சது நிச்சயமாக நடக்கும் அதனால் கொஞ்சம் அதிகமாக உழைப்பு போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் என்ன மூணாம் அதிபதி அஞ்சாம் மாவட்டத்தில் ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் ஆண்களுக்கு இந்த இது இருந்ததே ஆனால் அதாவது ஸ்பாம் கவுன்ஸ் கண் கம்மியாக இருந்ததே ஆனால் அவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா செவ்வாய் வக்கரகதியில் இருந்தாலும் செவ்வாய் வக்கரம் வந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிடும் அதனால் மூணாம் அதிபதி அஞ்சாம் மடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் உங்களுக்கு புதிய பதவி புகழ் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாடு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமைப்போது இந்த மாசத்துல பார்த்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமேரது முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும் கவலைப்பட தேவையில்லை வந்து போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமான தொழில் எண்ணெய் சம்பந்தமான தொழில் எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமான தொழில் வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அதை தவிர வந்து சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இதிலெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் வந்து பேச்சில் ரொம்ப லாபகமாக பேசி எல்லாரையும் கவரக்கூடிய தொழிலாக அதாவது பேச்சுத் தொழிலில் இருக்கிறவங்க அதாவது அரசியல் அதை தவிர வந்து இந்த இது பிரவச்சனம் சொல்கிறவங்க அதாவது உபன்யாசம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் போகிற புதன் பட்டு போகிற ஒரு என்ன சொல்கிறது இருபத்தி தேதி இருபத்தஞ்சி ரெண்டு அந்த காலகட்டத்தில் புதனும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போய்டுறார் ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா பேச்சில் நீச்ச பங்கம் வருது அதாவது அஞ்சாம் அதிபதி இருக்கிறதுனால புதன் நீச்சல் பங்கமாக இருந்தால் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அது அடுத்தவர்களுக்கு போய் சேரும் உங்களுடைய வார்த்தைகளை மிகவும் அழகாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வெற்றியை நாடி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஃபாலோயர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லணும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டம காலத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் மடத்துல அதாவது சந்திரன் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கு மதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்றோம் ஒருவேளை இந்த காலகட்டத்தில் வந்து பண்ண வேண்டிய காரியங்கள் இருந்தது ஆனால் அதாவது ஏதாவது பு புதிய முயற்சிகள்லாம் பண்ண வேண்டிய காலம் அதாவது ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய காலமாக இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்தி கீரைக்கெட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொண்டு போய் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் வந்து நீங்கள் காலபைரவர் போய் வணங்குவோம் காலபைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சிவன் கோவிலில் இருக்கக்கூடியவர் அவர் அவர்கிட்ட தான் வந்து கோவிலை பூட்டிட்டு சாவியை ஒப்படைச்சிட்டு போவார் எல்லாவற்றையும் பாதுகாக்கக்கூடியவர் சனிக்கு அவரே குருநாதராக கருதப்படுபவர் அதனால் சனியினுடைய பிரச்சனையை தாண்டி செல்வதற்கு நிச்சயமாக கால பைரவரை வேண்டுவது நிச்சயம் நல்லது மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த மாதம் அதாவது மாசி மாதம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் பாட்டு பாடக்கூடியவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கலைத்துறையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அரசியல் செல்வாக்குகள் அதிகமாகும் அதை தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய லாபம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாகியம் உண்டு தாயின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அழுத்தம் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மொத்தத்தில் பார்த்தாலே இந்த மாசி மாதம் குரோதி வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்திலும் ஸ்ட்ரெஸ்ஸிலையும் கண்டிப்பாக கவனம் தேவை